ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்பர்ணா. இயற்கையை பாதுகாக்க பொதுமக்கள் முன்வர வேண்டும். மரக்கன்று நடு விழாவில் சிறப்பு மாவட்ட அமர்வு நீதிபதி ராதாகிருஷ்ணன் பேச்சு. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அருகே உள்ள மேச்சேரி கிராமத்தில் உயர்நீதிமன்ற அறிவுறுத்தலின்படி வட்ட சட்டப்பணி குழு, ஊரக வளர்ச்சித்துறை மாவட்ட நிர்வாகம் இணைந்து ஆயிரம் மரக்கன்றுகள் நடும் விழா மற்றும் சட்ட விழிப்புணர்வு முகாம் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி முகமை திட்ட இயக்குனர் ஜெயசுதா தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட முன்சிப் மற்றும் நீதித்துறை சேர்மன் சந்தானம் வரவேற்றார். இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சிறப்பு நீதிமன்றத்தின் மாவட்ட அமர்வு நீதிபதி ராதாகிருஷ்ணன் மரங்கள் நடும் பணியை நடவு செய்து தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் பேசிய சிறப்பு நீதிமன்றத்தின் மாவட்ட அமர்வு நீதிபதி ராதாகிருஷ்ணன், தற்போது உள்ள சூழலில் சுத்தம் சுத்தம் என்ற பெயரில் பல ரசாயன பொருட்களின் சத்து எடுக்கப்பட்டு தண்ணீர் உள்ளிட்டவற்றை நாம் குடித்து வருகிறோம். தேவையான மரங்களை நாம் நடும்போது வருங்கால சன்னதிக்கு பலன் கிடைக்கும். எல்லாத்தையும் அரசாங்கம் மட்டுமே செய்யும் என்று நினைக்காமல் அனைவரும் மரங்களை பாதுகாக்க முன்வர வேண்டும். அப்படி செயல்படாமல் போனதால் தான் நல்ல காற்றை சுவாசிக்க காசு கொடுத்து வாங்கும் நிலைக்கு தள்ளப்பட்டு உள்ளோம். எனவே இயற்கையை பாதுகாக்கும் மரங்களை நடவும் பொதுமக்கள் முன்வர வேண்டும் என பேசினார். தொடர்ந்து பொதுமக்களுக்கு இலவச சட்ட ஆலோசனை வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் வருவாய் கோட்டாட்சியர் ராஜராஜன், செயற்பொறியாளர் செந்தில்குமார், ஆற்காடு ஒன்றிய குழு தலைவர் புவனேஸ்வரி, சத்யநாதன், கவுன்சிலர் செந்தாமரை ரஜினி, ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன், இயற்கை ஆர்வலர் நடராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.
நில்லுங்கம்மா. அம்மா, செடி வைக்கிறதால அப்படியே நில்லுங்க. ஏம்மா, செடியாண்டு அப்படியே நில்லுங்க. அந்த பெட்டு உடையக்கூடாது, அப்படியே நில்லுங்க. நாங்கள் சொன்னப்போ நடலாமா? நேர் நேரம் வைக்கணும். அதுக்காக
சார், நீங்க ஏன் நில்லுங்க சார். விடுங்க விடுங்க சார், அது.
கிட்ட வாங்க சார். நம்ம விழா நடைபெறும் மேடையை பூரா.